இப்ப சப் கிளாசிபிகேஷன் வந்து பிளவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லும்போது சமூகம் ஏற்கனவே பிளவாகத்தான் இருக்கிறது, அதை அங்கீகரித்து உரிய இடஒதுக்கீட்டை கொடுங்கள் அப்படின்ற அந்த கோரிக்கையை மறுக்கிறது நியாயம் இல்லை அப்படின்றது ஒரு வாதம். இன்னொரு கேள்வி, ஒருங்கிணைவு அல்லது தலித் ஒற்றுமை அப்படின்னா அது சமூக ரீதியிலான ஒருங்கிணைவா அல்லது அரசியல் ரீதியான ஒருங்கிணைவா? அதற்கு என்ன விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன தமிழ்நாட்டுல இதுவரையில?
இது வந்து சப் கிளாசிபிகேஷன் என்பது திரும்ப திரும்ப ஏதோ ஒருவர்களுக்கு நியாயம் செய்வதற்காக செய்யப்படுகிறது ஏற்பாடு என்று அரசாங்கம் சொல்வதை, இன்னைக்கு நீதிமன்றம் சொல்வதை நீங்களும் வழிமொழிகிறீர்கள். இது அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய குரல், மக்களுடைய குரல் இதற்கு எதிரானது. அதை தான் நான் சொல்றேன். இது நியாயம் வழங்குவதற்கானதல்ல, இவர்களுக்குள் பிளவு உண்டாக்குவதற்கு, இவர்களுக்குள் மோதல் உண்டாக்குவதற்கு, இவர்கள் லார்ஜர் டிமாண்டை வைக்கிறதுல இருந்து இவர்களை டைவர்ட் பண்ணுவதற்கு. நான் அதுக்காக தான் கேட்கிறேன், இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டியதும் அளவை அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப ப்ரொபோஷனா உயர்த்துங்க. என்னங்க இன்னைக்கு பேசுறீங்கல்ல நீங்க, அவர்களுக்கு இது கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு. தமிழ்நாட்டுல எத்தனை ஆயிரம் இடங்கள் இன்னைக்கு நிரப்பப்படாத இடங்கள் இருக்கு, எஸ்சி எஸ்டி இடங்கள் எத்தனை ஆயிரம் இடங்கள். ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் 100% 18% நாங்கள் ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்னு ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டை சொல்லுங்க. நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை 75 வருஷம் ஆயிடுச்சுங்க சுதந்திரம் அடைஞ்சு. இந்த இடஒதுக்கீடு வந்து அரசல் நிர்ணய சபையில பேசி அரசமைப்பு சட்டத்தால உறுதிப்படுத்தப்பட்ட இந்த இடஒதுக்கீடு சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு துறையில் கூட நிறைவு செய்யப்படலன்னா மற்ற மாநிலங்களுடைய நிலைமை என்னன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ ஏன் அதை செய்யாதவர்கள் யார்? அதை செய்யாதவர்கள் தான் ஐயோ உங்களுக்குள்ளாரா அவருக்கு குறைவா இருக்குங்க, அதுக்கு காரணம் இவர் தாங்க, உங்க அண்ணன் தாங்க அதுக்கு காரணம், உன் வீட்டுல நீ பட்டினியா கிடக்குறன்னா உங்க அம்மா தாங்க காரணம் என்று நியாயம் பேசுகிறார்கள். இது நியாயமா? இது இந்த இடஒதுக்கீட்டை இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப உயர்த்தாதவர்கள், இந்த இருக்கிற இடஒதுக்கீட்டையும் நிறைவு செய்யாதவர்கள், இந்த மக்கள் மீதான வன்கொடுமைகளை தடுக்காதவர்கள். இன்னும் எவ்வளவு கேவலமான வன்கொடுமைகள் நடக்குது இந்தியா முழுக்க ஒவ்வொரு நாளும். இவங்களுடைய டிக்னிட்டி என்பதற்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? அவர்களுடைய கண்ணியத்துக்கு ஏதாவது, இந்த மக்களுடைய கண்ணியத்துக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா இந்த நாட்டுல? அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறைப்படாதவர்கள், அதை தடுப்பதற்கு தங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தாதவர்கள், இவங்களுக்குள்ளார ஒரு ரெண்டு பேரை பிரிச்சு அவங்களுக்கு நியாயம் செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? என்னையும் நம்ப சொல்றீங்களா?
ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லது பிசிலேயோ எம்பிசிலேயோ எஸ்சிலேயோ எஸ்டிலேயோ ஒவ்வொரு சில சமூகங்கள் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சிறப்பு இடம் தேவை அப்படின்றத வந்து இதில் பேசுகின்ற யாருமே மறுக்கல. ஆனாலும் கூட இது ஒரு தொடர் உரையாடலாக மாறுவதற்கு காரணம் இது அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுகிறது, இது அரசியல் நோக்கங்களுக்காக கூறு போடுகிறார்கள் அப்படின்றதுதான். இத சுருக்கமா ஆதித்தமிழர் பேரவையினுடைய பார்வை என்ன சார்?
இல்லைங்க, அதுதாங்க நீங்க சொல்றது கரெக்டுங்க. அதாவது இந்த ஒட்டுமொத்த தலித்துகளுக்கு நாங்க தான் பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு சூழலை சிலர் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இல்லை. இங்க இருக்கிற 3 பிரிவுன்னா 3 பிரிவுக்கு அவங்கவுங்க பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. ஆச்சுங்களா? அவங்கவுங்க பிரதிநிதிகள் அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து பிளவெல்லாம் ஒண்ணும் வராதுங்க. இவங்க சொல்ற மாதிரி ஐயோ பிளந்து போச்சு, அது அது இதாயிடுச்சு, நம்மளை பிரிக்கிறாங்க. ஏற்கனவே பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க, அப்புறம் புதுசா என்ன பிரிக்கிறது? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இப்ப அரசியல் தெளிவின் காரணமாக ஒரு பொதுவான ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து, இப்ப நீட் இருக்குங்க, இப்ப நீட்டை எதிர்க்கிறோம், எல்லாரும் தானே எதிர்க்கிறோம், பிரிஞ்சா நிக்கிறோம். ஒரு பொதுவான விஷயத்துக்கு ஒன்னா வந்து சேர்றோமா இல்லையா? கிரிமி லேயரை எல்லாரும் தான் எதிர்க்கிறோம். யாருமே ஆதரிக்கிறவங்க எந்த பிரிவிலும் இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சமூக பிரிவிலும் இல்லைங்க, எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அதே போல பொதுவான ஒரு பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்னாத்தான் இருக்கிறாங்களே தவிர பிரிஞ்சு விடவில்லை. நாம் என்ன கேட்கிறோம்னா, இந்த பேக்வேர்ட்னஸ் மேல கொண்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தான் இந்த இடஒதுக்கீடுகள்லாம் நம்ம கேட்கிறோமே தவிர, அப்படியே பிரிஞ்சு அப்படியே இருந்துடலாம், அப்படியே பிரிஞ்சு இது இந்த தமிழ்நாட்டுல சாத்தியமே இல்லை. ஏன்னா தந்தை பெரியார் வந்து ரொம்ப காலமா இங்க வந்து ஒரு பெரிய விதைகளை விதைச்சிட்டு இருக்காரு. இது வந்து எல்லா சமுதாயத்துக்கும் அது உள்வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் யாருமே அப்படியெல்லாம் போயிட முடியாது, எங்கேயுமே போயிட முடியாது, எல்லாம் ஒன்னா தான் இருப்பாங்க. சரிங்களா? பிரிக்கிறாங்க இவங்களை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணி கேட்டகரைசேஷன் பண்ணி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அக்கு வேற ஆணி வேற ஒன்னும் பிரிக்கல. இப்ப பிசி இருந்தது, அது எம்பிசியா கலைஞர் பிரிச்சாரு. ஒரு 120 சாதிகளுக்கு 20% இடஒதுக்கீடு கொடுத்தாரு. என்ன பிரிஞ்சுட்டாங்களா? பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க. நீங்க சில சமுதாயங்களை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் அதை தான் சொல்லுது.
ரைட்.
அதே ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிற கிரிமி லேயரை நாங்களும் தான் எதிர்க்கிறோம். அது நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு இப்ப மோடியும் சொல்லிட்டாரு. அதை நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் அந்த அமைச்சரும் சொல்லிட்டாரு. அப்புறம் அதுக்காக நீங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுறீங்க, எதுக்காக ரிவ்யூ பெட்டிஷன்? அப்போ உங்க நோக்கத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு இங்க இருக்கிற அருந்ததியர் மக்கள் எல்லாம் சந்தேகப்படுறாங்க.
நீங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடும்போது உங்க நோக்கத்துல ஏதோ இருக்குது, அதை வச்சுட்டு ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வை ஒட்டுமொத்த மக்கள் மத்தியில இருக்குங்க. அப்போ இப்போ நாங்க அருந்ததியர்கள், நான் என்ன கேக்குறேன்னா, அருந்ததியர்கள் உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக 30 ஆண்டுகள் போராட்டம். இப்போ இந்த ரிவ்யூ பெட்டிஷன் போடுறேன்னு சொல்றவங்க இந்த மாதிரி பின்தங்கியவர்களுக்கு ஆதரவா எங்கேயாவது ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்களா?
ம்.
அதுக்கு ஏதாவது ஒரே ஒரு இன்சிடென்ட்டை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, செய்ய மாட்டாங்க. அப்ப அவங்க ஒரு வேற ஒரு நோக்கம் அவங்ககிட்ட இருக்குங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலே அருந்ததியர்கள் பாதிக்கப்பட்டவங்க, அருந்ததியர்கள் எல்லாம் எங்க பின்னாடிதான் இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ரிவ்யூ பெட்டிஷன் போடுறவங்க. அப்ப அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக எத்தனை போராட்டங்கள் நடந்தது தமிழ்நாட்டுல? 30 ஆண்டுகள் போராட்டம் நடக்குது.
ம். ம்.
நீங்க ஒரே ஒரு போராட்டம் நடத்துனதுக்கு ஒரே ஒரு இது சொல்லுங்க பார்க்கலாம், எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, சட்டமன்றத்திலேயே பேசி இருக்கிறதா சொல்றாங்கல்ல.
இல்லைங்க. அப்ப இல்ல இல்ல, சட்டமன்றத்துல அவங்க வேற பேசுன, அவங்க பேசுனது வந்து 2001 உள்ளிட ஒதுக்கீட்டின் படி அருந்ததியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த பட்டியல் இனத்துக்கான இடஒதுக்கீடு வந்து 71ல எடுத்த பட்டியல் படி கொடுத்துருக்கீங்க. இதை நீங்க அதிகரிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றது பாருங்கன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, இன் ஜெனரல் எல்லாரும் வரவேத்தாங்க. அத வாய் வழியா இவங்க எல்லாமே இந்த வந்து இவங்கெல்லாம் வந்து மனசுக்குள்ள அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனா வாய் வழியா நாங்களும் வரவேற்கிறோம் மற்றபடி. ஆனா அதுக்கு இந்த நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. இப்படி அது இப்படி இது இப்படி, இவங்களுக்கு வந்து என்ன, இவங்களுக்கு ஏன் தனியா இவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு ஒரு பணத்தை ஒதுக்குனா இவங்க எல்லாம் முன்னேறிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஆந்திராவுல இதே மாதிரி பிரிச்சு கொடுத்தாங்க, அது வந்து நீதிமன்றம் தடை செய்திருச்சு, அது அந்த மாதிரி எல்லாம் அங்க நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது என்ன சொன்னாங்க, இத மாதிரி கொடுக்கறதுனால இந்த மக்களை வந்து பிரிப்பதாக அமைஞ்சிரும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் சொன்னதுதாங்க. அப்போ இவங்க சொல்றது எதுவுமே வந்து உண்மை இல்லைங்க. அப்படியெல்லாம் நடக்கவும் நடக்காதீங்க, சரிங்களா? இவங்க வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போடுறது குதிக்கிறாங்க. ஏன் இந்த தமிழ் இது நீங்க தென் மாநில, இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. தென் மாநிலங்கள்ல எந்த தலைவரும் இதை எதிர்க்கலைங்க. இப்ப வட மாநிலங்கள்ல தான் எதிர்க்கிறாங்க நிறைய பேர். மாயாவதியிலிருந்து சிராக் பஸ்வான்ல இருந்து எல்லாம் அது ஒரு பெரிய படையே இருக்குதுங்க. நீங்க அவங்க யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற ஆதிக்க தலித்துகள் எப்படி இருக்கா, அவங்க எல்லாம் ஆதிக்க தலித்துகள். அவங்களுக்கு கீழே பாதிக்கப்பட்ட தலித்துகள் இருக்கிறாங்க, அவங்க யாரும் எதிர்க்கலைங்க. இது ஒரு விஷயம், முக்கியமான விஷயங்க. எதிர்க்கிற அத்தனை பேருமே அங்க இருக்கிற ஆதிக்க தலித்துகள்.
சரிங்களா? அந்த பட்டியல் கூட நீங்க எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் யாரு என்னன்னு என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
அவங்க ஆதிக்க தலித்துகள் பூரா தான் எதிர்க்கிறாங்க. ஏன்னா அவங்க இத்தனை நாள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த அனுபவிப்பதிலிருந்து இடைஞ்சல் வந்துருமோன்னு அவங்க பயப்படுறாங்க. ஏன் கீழே இருக்கிறவனுக்கு நீ மேல ஏத்து, அவங்களுக்கு வாய்ப்பு கொடு, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? ஏன் அந்த எண்ணம் வரல?
ரைட். ரைட்.